Valarivu ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். முந்தைய காணொளிகளில் கற்காலம் தொடங்கி மௌரிய பேரரசன் அசோகனின் வரலாறு வரை பார்த்தோம். மேலும் அசோகனுக்கு பின் வந்த மௌரிய அரசர்கள் திறமை இல்லாதவர்கள் என்பதையும், கடைசியா பிருகத்ரன் என்ற மௌரிய வம்ச மன்னன் மகத நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான் என்பதையும், அவன் சொந்த நாட்டு அமைச்சனான புஷ்யமித்ர சுங்கனால் கொல்லப்பட்டான் என்பதையும் பார்த்தோம். இந்த காணொளியில சுங்க வம்சம் மற்றும் கன்வா வம்சம் பற்றி பார்க்கலாம். சுங்கர்கள் பற்றி பார்க்கிறதுக்கு முன்னாடி வட நாவலனில், அதாவது வட இந்தியாவில் அக்காலத்தில் அரசியல் சூழல் எப்படி இருந்தது என பார்த்துடுவோம். தசரத மௌரியன் காலத்திலேயே நடு நாவலனின் கலிங்கம், வடுகம், அதாவது ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகள் மௌரிய பேரரசிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டன என்பதை முந்தைய காணொளியிலேயே பார்த்தோம். வடமேற்கு நாவலனை பொறுத்தவரை சந்திரகுப்தனால் தோற்கடிக்கப்பட்டு தன்னாட்சியை இழந்த அலெக்சாண்டரின் பிரதிநிதியான சொலுக்கஸ் நிக்கோட்டர் வழிவந்த கிரேக்கர்கள் தங்களை தனியரசாக அறிவித்துக் கொண்டனர். இந்தோ கிரேக்க அரசு வடமேற்கு நாவலனில் அமைந்திருந்தது. இந்தோ கிரேக்கர்களின் தலைநகரான நாவலனில் தட்சசீலம் அமைந்திருந்தது. இந்தோ கிரேக்கர்கள் கிமு நூத்தி எண்பது முதல் கிமு பத்து வரை ஆட்சியில் இருந்தனர். இவர்களின் ஆட்சி மொழியாக கிரேக்கம், பாலி மற்றும் பிராகிருதம் ஆகியவை இருந்தது. சமஸ்கிருத மொழியின் உருவாக்கத்திற்கு பின் சமஸ்கிருதமும் ஆட்சி மொழிகளில் ஒன்றானது. இக்காலத்தில் மத்திய ஆசியாவிலிருந்து நாவலன் மீது சாக்கர்கள் படையெடுத்தனர். சாக்கர்கள் சிதியர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் மலைவாழ் குழுக்களான நாவலனின் மேற்கு பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தி பல்வேறு பகுதிகளை கைப்பற்றி ஆட்சி செய்தனர். சாக்கர்கள் வலிமையான குதிரைப்படை கொண்டிருந்தனர். சிறந்த போர் உத்திகளையும் கையாண்டனர். தங்களுக்கு என்று நிரந்தர மொழி எதையும் வைத்திராத சாக்கர்கள் போற இடத்தில் காணும் மொழிகளையெல்லாம் பயன்படுத்தினர். நாடோடிகளாக வாழ்ந்த இவர்கள் பல்வேறு கலாச்சாரங்களை கலந்து பின்பற்றினர். சில நேரங்களில் கிரேக்க மதத்தையும் சௌராஷ்டிரிய மதத்தையும் ஏன் நாவலனில் வைணவ மதத்தையும் கூட பின்பற்றியுள்ளனர். கிமு பத்து வாக்கில் அசஸ் என்ற சாக்கர் இன மன்னன் ஹிப்போஸ்ட்ராஸ் என்ற கிரேக்க மன்னனை தோற்கடித்து இந்தோ கிரேக்க நாட்டை தனதாக்கினான். இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் சாக்கர்கள் வடநாவலனில் செல்வாக்கு பெற்றனர். பல்வேறு சாக்கர் இன மன்னர்கள் நாவலனில் இரண்டு நாடுகளை ஆண்டனர். உஜ்ஜயினை தலையிடமா தலைமையிடமாக கொண்டு மேற்கு சந்திரபாஸ் வம்சத்தினரும் சிர்காப்பை, அதாவது பஞ்சாபில் உள்ள பகுதி, தலைநகராக கொண்டு கிழக்கு சிதியர்களும் ஆண்டனர். கிழக்கு சிதியர்கள் மேற்கு சிதியர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். பின் மேற்கு சிதிய மன்னனான ருத்ரசிம்மன் இரண்டாம் சந்திரகுப்தனால் தோற்கடிக்கப்படும் வரை சிதியர்கள் ஆட்சியில் இருந்தனர். அரசுகளை இழந்த கிரேக்கர்களும் சிதியர்களும் வடநாவலின் அரசுகளில் தளபதிகளாகவும் படைவீரர்களாகவும் இருந்தனர். ஆரியர்களைப் போலவே கிரேக்கரும் சிதியர்களும் வடநாவலன் மக்களோடு கலந்து விட்டனர். கிரேக்க மொழியின் தாக்கத்தை இந்தோ ஆரிய மொழிகளில் காணலாம். சுங்க வம்சம் முறையாக வரையறுக்கப்பட்ட வடநாவலன் வரலாற்றின் முதல் பிராமண அரசாகும். அதுவரை சத்திரியகுல மன்னர்களும் அவர்களது குருவாகவும் அமைச்சனாகவும் இருந்த பிராமணர்கள் தங்களின் வேதத்திற்கும் சனாதனத்திற்கும் எதிராக மன்னர்களாயினர். பிராமண அரசர்களான இவர்கள் முதல் முறையாக சமஸ்கிருதம் என்ற புது மொழியை அறிமுகப்படுத்தினர். சுங்கர்களுக்கு முன்பு கிரேக்கம், மகாதி உள்ளிட்ட பல மொழிகளில் கல்வெட்டுகள் வெளியிட்ட அசோகன் சமஸ்கிருத மொழியில் கல்வெட்டுகள் வெளியிடவில்லை. காரணம் காரணம் அவன் காலத்தில் அப்படி ஒரு மொழியே இல்லை. புஷ்யமித்ர சுங்கன் கிமு நூத்தி எண்பத்தைந்தில் ஆட்சிக்கு வந்ததும் பௌத்த மதத்தை அரச நிலையிலிருந்து வெளியேற்றினான். வேத மதத்தை ஆட்சி பீடமேற்றினான். வேத மதம் என்பது வேள்வி செய்து பிரம்மனை வழிபடும் ஒரு மதம். அது சிவனியம் மற்றும் மாலியத்திலிருந்து வேறுபட்டது. புஷ்யமித்திரனது காலத்தில் எழுதப்பட்ட பௌத்த மற்றும் ஜைன மத இலக்கியங்கள் அனைத்தும் சமஸ்கிருத மொழியிலேயே எழுதப்பட்டது.
சுங்கர்களின் காலத்தில் பதாஞ்சலி மகாபாஷ்யம் என்ற நூலை எழுதினான். மகாபாஷ்யம் சமஸ்கிருத மொழியின் இலக்கணம் மற்றும் மொழியியல் ஆய்வு நூலாகும். மேலும் பதாஞ்சலி யோகா சூத்திரம் என்ற நூலையும் எழுதினான். புஷ்யமித்ர சுங்கன் முப்பத்தாறு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். புஷ்யமித்திரனுக்கு பின் அவனது மகன் அக்னிமித்திரன் ஆட்சிக்கு வந்தான். பத்து சுங்க ஆட்சியாளர்கள் இருந்தனர். இருப்பினும் சுங்க வம்சத்தின் இரண்டாவது மன்னனான அக்னிமித்ராவின் மரணத்திற்கு பிறகு பேரரசு விரைவாக சிதைந்தது. கிமு எழுபத்தி மூணில் தேவபூதி சுங்கா என்பவன் மகதத்தை ஆண்டு கொண்டிருந்த போது வாசுதேவ கன்வா என்பவனால் கொல்லப்பட்டான். வாசுதேவ கன்வா தேவபூதியின் அமைச்சனாக இருந்தான். இவனும் பிராமண குலத்தை சேர்ந்தவனே. வாசுதேவன் தேவபூதியை கொன்றுவிட்டு மகத நாட்டை கைப்பற்றினான். இவன் விதிசா என்ற நகரை தலைநகராக வைத்து ஆண்டான். சுங்கர்களைப் போலவே சமஸ்கிருத மொழியையும் வேத மதத்தையும் ஆதரித்தனர். மிக குறுகிய காலம் மட்டுமே, அதாவது கிமு எழுபத்தி மூன்று முதல் கிமு இருபத்தி எட்டு வரை ஆண்ட கன்வா வம்சத்தின் கடைசி மன்னனான சுசர்மா சாதவாகன மன்னனால் கொல்லப்பட்டான். சுங்கா மற்றும் கன்வா வம்சத்து மன்னர்களின் ஆட்சி காலம் முழுமையான பிராமண ஆட்சியாக இருந்தது. இக்காலத்தில் சமஸ்கிருதம் உச்ச நிலைக்கு சென்றது. இக்காலத்தில்தான் ஆரியர்கள் இந்தோ கிரேக்கர்களின் உதவியுடன் பிராகிருதம், பாலி, தமிழ், கிரேக்கம் உள்ளிட்ட மொழிகளின் சிறந்த சொற்களை திருடி அவற்றை கிரேக்க நடையில் தொகுத்து சமஸ்கிருதம் என்ற செயற்கை மொழியை சமைத்தனர் எனலாம்.